சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் இந்த ஜாக்பாட் வந்தாச்சு. ரூபாய் 1000 கன்ஃபார்ம். அது யார் யாருக்கு என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. மாநிலம் முழுவதும் விண்ணப்பித்த பெண்களுக்கு ஒரு முக்கிய ஜாக்பாட் அனுப்பப்பட்டு வருகிறது. அது குறித்து இங்கே விரிவாக பார்ப்போம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்களுக்கு ஒரு வாய்ப்பை அண்மையில் கொடுத்தது. தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் இத்திட்டத்தில் சேரலாம் என அறிவித்தது. அத்துடன் அனைத்து பெண்களும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் எளிமையாக விண்ணப்பிக்கும் வகையில் ஒவ்வொரு தாலுகாவிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட்டது. இந்த முகாம்களில் மாநிலம் முழுவதும் 28 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் விண்ணப்பித்துள்ளன. இந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் மீதான பரிசீலனையும் ஊராட்சி வாரியாக நடந்து தகுதியான பயனாளிகள் இறுதி செய்யப்பட்டு வருகிறது. இறுதி செய்யப்பட்ட பெண்களுக்கு அரசு சார்பில் அவர்களின் வங்கி கணக்குக்கு 1 ரூபாய் அனுப்பப்படும். ஏனென்றால் கடந்த முறையும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட பெண் பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு முதலில் 1 ரூபாய் அனுப்பப்பட்டது. அப்படி யாருக்கெல்லாம் இந்த 1 ரூபாய் மெசேஜ் வந்திருக்கிறதோ அவர்கள் எல்லாம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் என பெண்கள் அறிந்து கொள்ளலாம். சிலருக்கு மெசேஜ் வராமல் கூட இருக்கும். அவர்கள் வங்கி கணக்கை சரிபார்க்கவும். ஏனென்றால் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யும் போது வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை சிலர் கொடுக்காமல் இருந்திருப்பீர்கள். ஆகையால் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணும் வேறு வேறாக இருந்தால் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 1 ரூபாய் அனுப்பப்பட்ட மெசேஜ் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை மெசேஜ் வரவில்லை என்றாலும் பதட்டமடைய வேண்டாம். இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. படிப்படியாக பயனாளிகள் இறுதி செய்யப்பட்டு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பரிசோதனை முறையில் ஒரு ரூபாய் அனுப்பப்படும். இறுதியாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்ததை போல் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் புதிதாக இத்திட்டத்தில் சேர்க்கப்பட்ட பெண்களுக்கு ரூபாய் 1000ஆனது கொடுக்கப்படும். எனவே தமிழ்நாட்டின் பெண்களுக்கு, குறிப்பாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்களுக்கு இனி மகிழ்ச்சியான செய்திதான். ஒருவேளை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் அந்த பெண்களுக்கு மேல்முறையீடு செய்யவும் அரசு வாய்ப்பு கொடுக்கும். எனவே காத்திருக்கவும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், ஆதார் ஜெராக்ஸ் எடுக்கிறீங்களா? இனி வேண்டாம். அதாவது நீண்ட காலமாக நம்முடைய அடையாளத்தை நிரூபிக்க ஆதார் அட்டையின் ஜெராக்ஸை பல இடங்களில் கொடுத்து வந்தோம். இதனால் அந்த ஜெராக்ஸ் பேப்பரை வைத்து யாரேனும் அதை தவறாக பயன்படுத்த நினைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் இனி அப்படி நடக்காமல் இருக்க புதிதாக ஆதார் ஆப் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இனிமேல் பேங்க், சிம் கார்டு கம்பெனிகள் அல்லது கவர்மெண்ட் ஆபீஸ்களில் உங்கள் ஐடியை நிரூபிக்க ஆதார் கார்டு ஜெராக்ஸுக்காக ஓட தேவையில்லை. உங்கள் மொபைலில் இருக்கும் ஆப் மூலமாகவே நேரடியாக உங்கள் அடையாளத்தை வெரிஃபை செய்து கொள்ளலாம். இந்த ஆப் மூலம் உங்கள் ஆதார் டீட்டெயில்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணும்போது அது ரொம்பவே பாதுகாப்பான என்கிரிப்ட் முறையில் அனுப்பப்படும். சில இடங்களில் உங்கள் முழு ஆதார் நம்பரையும் கொடுக்க வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக கடைசி 4 இலக்குகள் மட்டும் தெரியும் ஒரு டாக்குமெண்ட்டை உருவாக்கவும் ஷேர் பண்ணவும் இந்த ஆப் உங்களை அனுமதிக்கும். இதனால் உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் பாதுகாப்பாக இருக்கும். ஆகையால் உங்கள் கைரேகை மற்றும் கண் ஸ்கேனிங் போன்ற பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை தற்காலிகமாக லாக் செய்து வைக்கும் வசதியும் உள்ளது. இதனால் உங்கள் அனுமதி இல்லாமல் யாரும் இதை யூஸ் பண்ண முடியாது. ஆவணத்தை தொலைத்து விடுவோம் என்ற பயமே இல்லை. ஏனெனில் அது உங்கள் ஸ்மார்ட் போனில் பாதுகாப்பாக இருக்கிறது. ஆதாரில் முகவரி, மொபைல் நம்பர் போன்ற ஏதேனும் அப்டேட்ஸ் செய்ய வேண்டுமென்றால் கூட அதற்கான ரெக்வஸ்ட்டை இந்த ஆப் மூலமாகவே நீங்கள் கொடுக்கலாம். இனி உங்கள் ஆதார் டீட்டெயில்ஸ் உங்கள் கையில் இருக்கும் ஸ்மார்ட் போனில் ரொம்பவே செக்யூராக இருக்கும். எங்கும் எதற்கும் ஆதார் காப்பியை தேடவோ ஜெராக்ஸ் கடைக்கு போகவோ வேண்டாம். மொபைலை எடுங்கள், ஆப்பை ஓப்பன் செய்யுங்கள், தேவைப்படும் டீட்டெயில்ஸை மட்டும் பாதுகாப்பாக ஷேர் செய்து வேலையை நொடியில் முடிந்துவிடும். அதே சமயம் அந்தமான் கடல் பகுதியில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகம் முழுவதும் சமீப நாட்களாகவே கொட்டி வருகிறது. இந்நிலையில் தென்குமரிக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகவே தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. முக்கியமாக தென் தமிழக மாவட்டங்களான நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. மீண்டும் புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது. ஆகையால் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் அதே திசையில் நகர்ந்து அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக உருவாகக்கூடும். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் மேல்நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது 25ஆம் தேதி வாக்கில் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.